தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புணர்ச்சி விதி எளிமையா புரியும். பள்ளி மாணவர்களுக்கு கூட புரியக்கூடிய வகையில நம்ம புணர்ச்சி விதி நடத்திட்டு இருக்கிறோம். இப்ப பாக்குறது நன்னூல்ல உயிரீற்று புணரியல் பாக்குறோம். உயிரீற்று புணரியல்ல உயிரீறு முன் வல்லினம் இந்த விதியை தான் நம்ம பாக்குறோம். சென்ற காணொலியில பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படிங்கிற அந்த விதியை நடத்தினோம். அந்த காணொலிய நீங்க முழுமையா பார்த்திருந்தீங்கன்னா இந்த விதி உங்களுக்கு எளிமையா புரியும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப மிகும் மிதவாதன மண்ணே. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச தப மிகும் மிதவாதன மண்ணே அப்படின்னா நிலைமொழியில இயல்பாவே உயிரீர்ல வந்து வருமொழியில வல்லினம் வந்துச்சுன்னா அந்த காசா தபான்னு சொல்லக்கூடிய அந்த வல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறதா இதனுடைய விளக்கம். இப்ப தாமரை கூட்டல் கொடி நம்ம எழுதியிருக்கோம் பாருங்க. இப்ப தாமரைங்கிறது நிலைமொழி. அந்த நிலைமொழியில இயல்பா என்ன ஈர்ல முடிஞ்சிருக்கு அப்படின்னா உயிரீர்ல முடிஞ்சிருக்கு. ரைய பிரிச்சு பாருங்க, இரு கூட்டல் ஐன்னு வரும். அப்ப இது என்ன ஈறு? உயிரீறு. உயிரீறுனா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலைமொழியினுடைய இறுதியில உயிரெழுத்து வந்திருக்கணும். அப்படி இருந்தா தான் அதுக்கு பேரு உயிரீறு. அப்ப வருமொழியினுடைய முதல்ல காசா தபான்னு சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து வரணும். இங்க இக்குன்னு சொல்லக்கூடிய மெய் எழுத்து வந்திருக்கு, அதாவது வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்படி வரும்போது அந்த வல்லினம் மிகுந்து வரும். இப்ப தாமரை கூட்டல் கொடி, தாமரை கொடி இந்த மாதிரி புணரும். அடுத்து வாழை கூட்டல் பழம். வாழையிலே என்ன முடிஞ்சிருக்கு அப்படின்னா உயிரீர்ல முடிஞ்சிருக்கு. ஆஹ் வருமொழியில வந்து இப்புன்னு சொல்லக்கூடிய வல்லின எழுத்து வந்திருக்கு, அதனால அதே எழுத்து மிகுந்து வரும். வாழை கூட்டல் பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி மிகுந்து வரும். அடுத்து பாருங்க விதி. விதினா என்ன அப்படின்னா இது இயல்பா உயிரீர்ல இருக்காது. அப்போ இயல்பா உயிரீர்ல இல்லாதத நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா உயிரீரா மாத்துறோம். இப்ப மரம் கூட்டல் சட்டம்னு எழுதியிருக்கோம், மரச்சட்டம்னு புணரும். ஆனா அது எப்படி புணரும் அப்படின்னு சொன்னா இம்மை எடுத்தாதான் நமக்கு இச்சு போட முடியும். அப்ப இம்மை எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு விதியை பயன்படுத்தணும். என்ன விதி அப்படின்னா மவ்வீறு ஒற்று அழிந்து உயிரீர் ஒப்பவும். அந்த விதியை பயன்படுத்தி இம்மை நம்ம எடுக்கணும். மவ்வீறு ஒற்று அப்படின்னா இம்முன்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றெழுத்தை நீக்கிறதுக்காக நம்ம இந்த விதியை பயன்படுத்துறோம். இப்ப மரம் கூட்டல் சட்டம்ங்கிறது இம்மை எடுத்துட்டு மர கூட்டல் சட்டம், மவ்வீர் ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பவுங்கிற விதிப்படி நம்ம மர கூட்டல் சட்டம்னு மாத்துவோம். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது முன்னாடி இருந்தது வந்து மெய்யீறு தான் இறுதியில இருக்கு, மெய்தான் உயிர் இறுதியில இருக்கு நிலைமொழியில. ஆனா இப்போ நம்ம இம்மை எடுத்ததுக்கு அப்புறம் இது என்ன ஈரா மாறிடுச்சு? உயிரீரா மாறிடுச்சு. இப்ப மர அப்படிங்கிறதுல பிரிச்சீங்கன்னா இரு கூட்டல் ஆணு வரும். அப்ப இங்க உயிரீரா இப்ப இருக்கு. இப்ப விதிப்படி நம்ம உயிரீரா மாத்திருக்கோம். அப்படி மாத்தினதுக்கு அப்புறம் திரும்ப நம்ம இயல்பினும் விதியின் என்ற உயிர் முன் காசா தபா மிகும் இந்த விதிய பயன்படுத்தி மர கூட்டல் சட்டம்ங்கிறது மரச்சட்டம் அப்படிங்கிற மாதிரி புணரும்.
இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும் அப்படின்னா இயல்பா உயிரீர்ல வந்தாலும் சரி அல்லது விதிப்படி உயிரீர்ல வந்தாலும் சரி, கச தபன்னு சொல்லக்கூடியது வல்லின வல்லினமா இருக்கக்கூடிய அந்த எழுத்து மறுமொழியில வந்துச்சு அப்படின்னா அதே எழுத்து மிகுந்து வரும் அப்படிங்கிறதா இதனுடைய விளக்கம். தாமரை கூட்டல் கொடி தாமரை கொடி, வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம், மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம், இப்படி புணரும். நன்றி. நாங்க போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.